எனது அன்பு நேயர்களே வணக்கம். பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களே, மகர லக்னத்து அன்பர்களே, லக்னமும் ராசியும் ஒன்றாக இருந்தால் மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நோக்கி ஒரு சரியான முடிவு எடுப்பதன் மூலமாக மிகப்பெரிய முன்னேற்ற நிலைக்கு மாற்றக்கூடிய கிரகநிலைகளாக அமைகின்றன. முற்றிலும் அகன்றது ஜென்மச்சனி என்பது உங்களுடைய ராசி மகரமாக இருந்து பல்வேறு இன்னல்களுக்கு கடந்த, குறிப்பாக பல இன்னல்கள் பல ஆண்டுகளாக இருந்தாலும் 2008 முதல் தொடர்ந்து சில சிக்கல். ஆனால் இந்த கடைசி 5 ஆண்டுகள் இருக்கிறது அல்லவா, 2019 துவங்கியது முதல் மகர ராசி அன்பர்களுக்கு எந்த லக்னமாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு சிக்கல் இருந்திருக்கும். அந்த சிக்கலெல்லாம் மாறி தடைப்பட்ட காரியமெல்லாம் தடைகள் உடைபட்டு முன்னேற்றத்தை நோக்கிய மாபெரும் ஒரு வெற்றி பயணத்தை துவக்குவதற்கு அது என்ன முற்றிலும் அகன்றது, அதை பற்றி பார்ப்போம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தர அன்போடு உங்களை வேண்டுகின்றேன். மகர ராசி அன்பர்களே, ஏழரை சனி என்றால் என்ன? மகர ராசி அன்பர்களுக்கு 12ஆம் இடத்தில், ராசியில் 2ஆம் இடத்தில், இந்த மூன்று நிலைகளிலும் சற்றேறக்குறைய 7.5 முதல் 8 ஆண்டுகள் ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போது சனி பகவான் இந்த மூன்று ராசிகளை கடந்து வருவார். மகர ராசியை எடுத்துக்கொண்டால் தனுசு, மகரம், கும்பம் என்று வருவார். தனுசுவிலே இருக்கும்போது மிகப்பெரிய மாற்றங்களை, மன நிலையில தடுமாற்றங்களை தந்து விடுவார். மனமே சற்று வருத்தப்படும்படியாக தொடர்ந்து ஏதேனும் ஒரு மன சிக்கல்களை தந்து கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கும். ஜென்மச்சனியாக வரும்போது ஜென்மத்தில் அமர்ந்த சனி பகவான் பூர்வ ஜென்மத்திலே புண்ணியங்கள் இருக்கும்போது, இந்த ஜென்மத்திலே எந்த விதமான இதற்கு முன் வினைகள் எதிலும் ஈடுபடாமல் இருக்கும்போது மிகப்பெரிய நல்லதையும், அதே சமயத்திலே சிற்சில தவறுகளிலே ஈடுபட்டிருந்தால் அவற்றை பிற்கால வாழ்க்கைக்கு எவ்வாறு திருத்திக் கொள்ளலாம் என்பதற்கான படிப்பினையும் அனுபவ அறிவு, பட்டறிவு, படிப்பறிவை விட பட்டறிவு என்பது மிக முக்கியமானது. அந்த பட்டறிவை தரக்கூடியவனாக இந்த மகரத்திலே அமரும் சனி பகவான் தருவார். இப்போது முழுவதுமாக மகரத்திலிருந்து அகன்று கும்பத்திற்கு செல்கின்றார். ஆகையினால்தான் முற்றிலும் அகன்றது ஜென்மச்சனி என்று சொன்னேன். சனி பகவான் உங்கள் ராசிக்கு, மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்கு அதிபதி. அது மட்டுமல்ல, இரண்டாம் ஸ்தானத்தில் இப்போது சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய, பயிற்சி செய்யக்கூடிய கும்ப ராசிக்கு மூல திரிகோணத்திற்கும் அந்த ராசிக்கும் அதிபதி, கும்பராசிக்கும் அதிபதி சனி பகவான் தான். ஆகையினால் இப்போது இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய தனம், பண வரவை, கையிருப்பை அதிகப்படுத்துவதற்கான வாய்ப்பை தருவார். எடுக்கக்கூடிய முடிவுகளிலே தெளிவான முடிவு எடுப்பதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை வரக்கூடிய வாழ்க்கைக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் ஒரு கல்வி என்றாலும் கூட பொறுமையாக எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் தேர்ந்தெடுக்கும் போது மிகப்பெரிய மாற்றத்தை தரும். ஒருவேளை ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளில் இருக்கிறீர்கள் என்றால் இந்த 2.5 ஆண்டு காலம் வரக்கூடிய 2025 வரை ஒரு ஏற்றத்தை தரும். ஏதேனும் புரியாத விஷயங்களை கூட புரிந்து தொழிலானாலும் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை புரியாத நிலைகளிலும் இருந்து கூட மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெறுவதற்கான மிகப்பெரிய ஒரு நிலைகளை அடைவதற்கு சரியான திட்டங்களை தீட்டுவதன் மூலமாக வெற்றி பெற்று விடலாம். 4ஆம் இடத்திலே அர்த்தாஷ்டம குருவாக இருந்து வக்ரகதியிலே இருக்கக்கூடியவர் இந்த 2023 முடியும் போது நேர்கதிக்கு மாறிவிடுவார். நேர்கதிக்கு மாறக்கூடிய குரு பகவான் நிச்சயமாக 12ஆம் இடத்தின் பார்வை மூலமாக சுப பலன்களை மிக அற்புதமாக தர துவங்கக்கூடிய காலமாக அமையும். அந்த 12ஆம் இடத்திலே குருவினுடைய பார்வையும் january மாதம் 2024 துவங்கும் போது அமைவது மிகப்பெரிய அற்புதமாக புத்தாண்டும் துவங்குகிறது. 2024 குருவினுடைய பார்வை பலம் என்பது எந்த ஒரு விரயம் என்றாலும் சுப விரயமாக மாறும். சரி, சுப விரயம் என்றால் என்ன? உங்களுடைய வீட்டில் நெடு நாட்களாக தடைபட்டு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எது தடைபட்டிருக்கிறது என்று நினைக்கிறீர்களோ அதை திட்டமிட்டு துவங்கும் போது உங்களுக்கு அற்புதமாய் லாபகரமாக சுப விரயமாக முடியும். இது நாள் வரை ஏதேனும் தடைபட்டு இருக்கிறது, திருமணம் போன்ற விஷயங்கள், அல்லது ஏதேனும் ஒரு முக்கிய முடிவு, வியாபாரத்தில் இருக்கிறீர்கள், உங்களுடைய நிறுவனத்தை சற்று விரிவுபடுத்த நினைத்து எந்த விதமான முயற்சி எடுத்தாலும் இதுவரை தடைபட்டு இருக்கிறது என்றால் அந்த தடைப்பட்ட விஷயங்களிலே இப்போது மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நிச்சயமாக நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் தவறான முடிவுகளை எடுக்கக்கூடாது. எடுக்கக்கூடிய முடிவுகளை சற்று நல்ல குருவினுடைய அல்லது கன்சல்டன்ட், எந்த தொழிலில் இருக்கிறீர்களோ அதிலே நல்ல கன்சல்டன்ட் ஆலோசனையை பெற்று செய்ய வேண்டும். அதேபோல் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை கூட நன்கு ஆராய்ந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். வரன் தேடும் போது சற்று கூடுதலாக விசாரணை போன்ற விஷயங்களை செய்ய வேண்டும். காரணம், கூடுதல் விசாரணை கூடுதல் எச்சரிக்கை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், என்னதான் குருவினுடைய பார்வை அற்புதமாக 12ஆம் இடத்திலே சுப விரயத்திற்கு அமைந்திருந்தாலும் ஏழரை சனியினுடைய தாக்கம் இன்னும் ஒரு 10% என்பது இருக்கும். அதனால் அதிகப்படியாக பயம் என்பது தேவையில்லை. எந்த ஒரு விஷயத்திலும் எச்சரிக்கை என்பது போதும். விரைவிலேயே ஒரு 3 அல்லது 4 மாத காலங்களுக்குள் குரு பகவான் 5ஆம் இடத்திற்கான அற்புத பலன்களை தர துவங்குவார். அப்போது உங்களுடைய ராசியின் மீதே குரு பார்வை விழும்போது எடுத்த காரியத்திலே நிச்சயமாக வெற்றி என்பது இருக்கும். உங்களை கெடுத்தவர்கள் கெட்டு போகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு வெற்றிக்கான வாய்ப்புகளை பிரகாசமாக நீங்கள் பெறக்கூடிய அமைப்பை இந்த 2024 மே மாதம் 2024 குரு பகவான் 5ஆம் இடத்துக்கு செல்லும் போது அப்படி ஒரு அற்புதம் நிகழும். பாக்கியங்களினுடைய நற்பலன்களுக்கான பலன்களை மட்டுமே தரக்கூடிய நிலைக்கு மகர ராசி அன்பர்களுக்கு குருவும் சனி பகவானும் இணைந்து அற்புதங்களை தருவார். நினைத்தபடி தன லாபம் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். வேலை செய்து ஜீவனம் செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு நிச்சயமாக ஏதேனும் கூடுதல் வருமானத்தை தரக்கூடிய புதிய வேலை போன்ற விஷயங்கள் அமையும். இதுவரை ஏதோ வேலை கிடைத்தது என்று இருக்கிறீர்கள் என்றால் அதிலிருந்து ஒரு முன்னேற்ற நிலைக்கான மாற்றத்தை இந்த 2024 முழுவதும் சொல்ல வேண்டும் என்றால் 2024 25 எல்லாம் படிப்படியான ஏற்றங்களை நீங்கள் காண அற்புதமான காலமாக அமைகிறது. அவ்வப்போது இருக்கக்கூடிய கிரக நிலையில் செவ்வாய் இவையெல்லாம் மாறும்போது அதற்கேற்ப சில நாட்களுக்கு மட்டும் கவனமாக இருந்தால் போதும். அதைத்தான் தொடர்ந்து பதிவுகளாக நான் உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றேன். பொதுவிலே முழுக்க பார்க்கும்போது லாபத்தை நீங்கள் பெற வேண்டும் என்றால் அங்கு உங்களிடம் ஒரு நியாயம் என்பது இருக்க வேண்டும். நல்ல தனலாபம் வேண்டும் என்றால் நிச்சயமாக நேர்மையோடு ஒரு தொழிலை செய்கிறீர்கள் என்றால் அதில் மிகப்பெரிய நற்பெயர் ஏற்பட்டு உங்களுடைய அந்த பெயர் என்பது பிராண்டிங் செய்யப்படும். அதை கேட்டு வாங்கக்கூடிய ஒரு விஷயம் ஏற்படும். அதேபோல் நற்பெயருக்கு மிகப்பெரிய புகழ் ஏற்படுத்தக்கூடிய விஷயமும் இருக்கும். உண்மை என்பது உங்களிடம் இருக்கும்போது உச்சபட்ச நற்பலன்களை தரக்கூடியதாய் பாதச்சனி அமையும். முற்றிலுமாக இப்போது அகன்றது ஜென்மச்சனி. ஏன் இப்போது முற்றிலும் அகன்றது என்று சொல்கிறேன் என்றால், இரண்டு வேறு கணித முறைகள் இருந்தாலும் கூட சனி பகவான் அவர் இருந்த நிலையிலிருந்து எங்கும் மாறிவிடப் போவதில்லை. எந்த கணிதமாக இருந்தாலும் ஒரு கணித முறையில் துல்லியமாக சனி பகவான் இருக்கக்கூடிய மேத்தமேட்டிக்கல் கணக்கு ரீதியாக சொல்லக்கூடியது திருக்கணிதம். ஆனால் பலன்கள் என்பது எப்படி என்றால், ஒரு முறை கும்பத்திற்குள் சென்று மீண்டும் பின்னோக்கி மகரத்திற்கு வராது இருக்கக்கூடிய நிலையை சனி பகவான் அடையும் போது அவர் வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே முழுவதுமாக பெயர்ச்சி நடக்கிறது என்று சொல்கிறார்கள். அப்படித்தான் திருநள்ளாறிலே december 20, 2023 அன்று கும்பராசிக்கு மாறியிருக்கிறார். அதாவது மகர ராசிக்கு ஜென்மச்சனியாக குறைந்தது ஒரு 27 அல்லது 28 ஆண்டுகளுக்கு சனி பகவான் ஜென்மச்சனியாக எட்டி பார்க்க போவதில்லை. ஆகையினால்தான் முற்றிலும் அகன்றது ஜென்மச்சனி. இனிய சம்பவங்கள் ஆரம்பம். இனி நிச்சயம் இனிய உங்களுக்கு மனதிற்கு இனிய நிம்மதியை தரக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு ஆரம்பமாகும். எனது அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.